அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி, ஒரு மகள் தன் தாயிடம் சென்று தான் ஒருவனை காதலிப்பதாகவும் அவனை திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்கிறாள். தாய் விசாரித்து பார்க்கும்போது அவன் மிகவும் மோசமானவன் என்றும் அது கண்டிப்பாக இதனால் தன் மகள் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட வேண்டி வரும் என்ற ஒரு விசாரணைக்கு வந்தவுடன் மகளிடம், இல்லையம்மா, இந்த மாதிரி ஒரு விசாரிச்ச வரைக்கும் எனக்கு இப்படிதான் தெரியுது என்று சொல்ல, மகளோ நான் அவனிடம் நெருங்கி பழகி பார்த்து விட்டேன், எனக்கு மிக நன்றாக தெரியும், எவர் சொல்லையும் நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ அவனை எனக்கு கட்டி வை என்று அவள் சொல்லிவிட்ட பிறகு தாயின் கடமை என்ன? இதுதான் கேள்வி. அப்ப தாய் வந்து கட்டி வைக்கணுமா இல்ல கூடாதா அல்லது என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு கேள்வி வச்சிருக்கோம். அந்த கேள்விக்கான விடை அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ஒரு 3 ஆன்சரை சொன்னீங்க, சரியா? அந்த 3 ஆன்சரையும் வந்து நான் அதையே வந்து எப்படி நம்ம எடுத்துக்கணும்ன்றத ஆன்சரா சொல்லி முடிச்சிடறேன். ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்ன? அவள் வந்து முடிவெடுத்து விட்டாள். முடிவெடுத்ததுக்கு அப்புறம் தாய் எனக்கு கட்டி வைன்னு சொல்லியாச்சு இல்ல, இதுக்கு மேல நம்ம டியூட்டியும் முடிஞ்சிருச்சு, நம்மளும் சொல்லிட்டோம், கடமையை செஞ்சுட்டோம், எப்பா அதனால நீ கஷ்டப்படுவ அப்படின்னு கடமை செஞ்சுட்டோம், பலன் வந்து வேற மாதிரி இருந்தா அதை நம்ம சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியதான். ஆதலால் இறைவன் பார்த்து கொள்வான். அல்லது நம்ம welcome தி டிஃபிகல்டிஸ்ன்னு சொல்லியிருக்கோம்ல, ஞானத்துக்கு போகணும்னு அடிபட்டாதான்டா போவேன்னு சொல்லியிருக்கோம். பரவாயில்ல, இப்ப என்ன, இதனால் அவள் மிகப்பெரிய ஞானத்தை அடைய வாய்ப்பு இருக்கிறது அல்லவா என்று பட்டு தெளியட்டும். சிம்பிளி ஒரே வரியில சொல்லணும்னா நீங்க சொன்ன ஆன்சர் பட்டு தெளியட்டும், நம்ம கடமை நம்ம முடிஞ்சிருச்சு என்று திருமணம் செய்து வைப்பாள். இது ஒரு ஆன்சரு. இன்னொரு ஆன்சர் வந்து, இல்லையம்மா, உனக்கு நல்லதை, அதாவது தாயானவள் குழந்தைக்கு நல்லது செய்பவள் தான் தாய், உனக்கு தீங்கிழைக்கும் அளவிற்கு எனக்கு சக்தி கிடையாது, என் மனம் தெளிவாக அது தீங்கு என்று உணர்ந்து விட்ட காரணத்தினால், அதே சமயத்தில் உன் மனம் அது வந்து சரி என்று புரிந்துவிட்ட காரணத்தினால், so I can't do, நான் வந்து இதை செய்து வைக்க முடியாது, பட் உன் மனம் அதை சரி என்று சொல்கின்ற காரணத்தினால் நான் அப்ஜெக்ட் பண்ணவும் முடியாது. ஸோ நான் எகேன்ஸ்டா வரமாட்டேன், பட் நானே வந்து இருந்து செய்ய என்னால முடியாதுப்பா, நீ ஏன் வந்து பண்ணிக்கோ. இது ரெண்டாவது பதிலாக வந்தது. மூன்றாவது பதில் ஒன்று வந்தது. அது என்னன்னா, இல்லை, ஒரு தவறு நடக்கின்றது எனும் போது தவறை தட்டி கேட்பதுதான் சரி. அவன் மோசமானவன், அவன் எல்லோருமே ஏமாற்றி தவறு செய்பவன் என்று ஆகிவிட்டது, அவனை ஏதேனும் ஒரு வகையில் தடுத்து இந்த திருமணத்தை நடக்க விடாமல் செய்துவிட வேண்டும். ஸோ நானும் செய்து வைக்க மாட்டேன், அவங்களாவும் செஞ்சுக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன் என்ற ரீதியிலே நம்ம வந்து முயற்சி செய்யலாம். எகெயின் அன்பின் மிகுதியிலே, ஏன்னா அவங்க அறியாமையில ஏதோ தப்பு பண்ணிட்டு கடைசியில் அவங்க கஷ்டப்படுவாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, பட் அவர்கள் நலம் வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே. இப்போ ஒரு திருடனை வந்து போலீஸ்காரன் அடிச்சு உதைச்சு ஏதோ ஒண்ணு பண்றது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல அந்த தீயவனை நான் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி அவனால் என் மகளுக்கு, அது என் மகளாக இருக்கிறது இல்லை, யாரா இருந்தாலும் நான் இதைத்தான் செய்திருப்பேன் என்ற ரீதியிலேயும் ஒரு 3 பதில்கள் கொடுக்கப்பட்டு விட்டன. சரியா? சரி, இப்ப இந்த 3 பதிலுமே சரியா தவறா அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஞானேஸ்வரியில தெளிவா சொல்லிட்டாரு. உன்னுடைய ஈகோ அப்படிங்கிறத பேச வச்சுதான் நம்ம டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க இந்த 3 முடிவுகளுமே ஈகோ இல்லாம விருப்பு வெறுப்பு இல்லாம இருந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா சரின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனா இந்த 3 முடிவுகளுமே ஈகோல எடுக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக தவறு என்று சொல்ல வேண்டியது இருக்கு. சரியா? எங்க எப்படி ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைகிட்ட சொல்றோம், இல்லம்மா அவன் மோசமானவன்னு, எல்லாம் எனக்கு தெரியும் நீ கட்டுவேன்னு சொன்ன உடனே டக்குன்னு ஒரு ஈகோ எந்திரிக்கும், ஒரு வெறுப்பு எந்திரிக்கும். அப்ப அந்த வெறுப்பின் மிகுதியில பற்று குழந்தைகிட்ட அதிகமா இருக்கு அப்படிங்கிறத விட வெறுப்பின் மிகுதியில பட்டா தாண்டி அறிவு வரும். பட்டு தொலை எனக்கு என்ன வந்தது, சொன்னா சொன்னா தேக்கவே மாட்டேங்குது இல்ல, கட்டி வைக்கிறேன் என்று ஒரு வெறுப்போடு அந்த டிசிஷன் எடுத்தா, நான் 3 ஆன்சரும் ரைட்டும் தப்புன்னு எல்லாம் சேர்ந்து சொல்லணும்ல, முதல்ல தப்புக்கு சொல்லிடுறேன். அப்போ ஒரு வெறுப்புணர்ச்சியோட அதுல ஒரு கூல் மைண்டட் ரிலாக்ஸ்டே இல்லாம இதெல்லாம் திருந்தினாதான் அறிவு வரும் என்ற ஒரு வெறுப்போடு அந்த செயலை செய்தால் அது ஈகோல செய்யப்பட்ட செயல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்லயும் அதே வெறுப்புல அந்த டிசிஷன் எடுக்கலாம். ஆமா, இவ வந்து தப்பான முடிவு எடுப்பா, இதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுமாச்சோம், நல்லா இருக்கே கதை, ஒழுங்கா என் பேச்சு கேட்டு மதிக்கிறதா இருந்தா நான் கட்டி வைக்கிறேன், உன் இஷ்டத்துக்கு போறதா இருந்தா எக்கேடு கட்டு போ, என்னையே வந்து இழுக்கிற அப்படின்னுட்டும் சொல்லலாம் அந்த ஆன்சரை, இல்லையா? இப்படி ஒரு ஃபீலிங்ல நான் பண்ண மாட்டேன், நான் கட்டி வைக்க மாட்டேன், நீ பண்ணிக்கோ என்று சொன்னாலும் அதுவும் ஈகோவாக வந்து விடுகிறது. தேர்ட் ஆன்சர் ரொம்ப ஈஸி தான். ஸோ என் மகள் மேல் உள்ள அதீத பற்றின் காரணமாக அவனை வந்து எப்படியாவது ஏதாவது பண்ணி எதாவது செய்ய விடாம பண்ணிடணும்னு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நானும் பண்ணி வைக்க மாட்டேன், அவங்களையும் பண்ண விட மாட்டேன் என்று தடுப்பது அகங்காரத்திலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரியா? So all these 3 answers ரைட்டாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் தவறுன்னு நிரூபிச்சிட்டேன். அப்புறம் ரைட்டுன்னு எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னா முழுமையான ஞானத்தோடு, ஹோல் ஹார்ட்டட் திருப்தியோடு, முழுமையான மன திருப்தியோடு. ஏன்னா இங்க இந்த இடத்துல அண்ணா சொன்ன பதில கொண்டு வந்துக்கோங்க. Because நான் வந்து ஏன்னா இந்த உலகத்துல எது சரி எது தவறு எப்ப என்ன நடக்கும் இந்த விஷயங்கள்லாம் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்ப ஈஸ்வரனுக்கு தான் தெரியும். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இது சரி தவறுன்னு நம்ம உட்காந்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது இல்லை, இங்க வந்து நம்ம டியூட்டியை பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அவளுக்கு அதுதான் பிடிக்குதுன்னு அவன் ஸ்ட்ராங்கா நிற்கிறா, இறைவன் பார்த்துக் கொள்வான். ஒருவேளை நெகட்டிவா இருந்தாலும் அதனால அவளுக்கு ஞானி ஆகலாம் இல்லையா, அதன் மூலியமா ஒரு நல்ல பாடம் கிடைக்கட்டுமே, அதே அன்போடு பட்டு தெளியட்டும் என்பதை கூட முழுமையான அன்பு பாவனையோட சரிமான சந்தோஷமா அவ பண்ணி வைக்கிறதா இருந்தா அந்த ஃபர்ஸ்ட் ஆன்சரும் ரைட்டு. அகைன் செகண்ட் ஆன்சர் என்ன? செகண்ட் ஆன்சர்ல நான் அன்புக்கு அடிமை, அகங்காரத்திற்கு நான் இடம் கொடுக்க கூடாது என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பெண்ணிடம் நான் எடுத்து சொல்லுகின்றேன், அவள் தன் அகங்காரத்தை நிலைநாட்டுகிறாள். அதாவது அவ சொன்னதே ரைட்டுன்னு சொல்லிட்டு அடிக்ஷன்ல அவ அகங்காரமா இருப்பதாக தோன்றினாள். உண்மையில நமக்கு தெரியாது, பட் நம்ம பேஸ்ட் ஆன் இமேஜ் தான் ஒர்க் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவ ஃபுல் ஈகோல அவ இருக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிடுது. அவனை பத்தி விசாரிக்கும் போதும் அவனும் ஈகோல இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுது. அப்ப ரெண்டு ஈகோவுக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு நோக்கத்தில், இல்லையம்மா இது எனக்கு அன்பாகப்படவில்லை, அன்பை ஆதரிக்க என்னால் முடியும், அகங்காரத்தை ஆதரிக்க எனக்கு தோன்றவில்லை, ஆதலால் உன் விருப்பப்படி நீ செய்து கொள், ஆனால் உனக்கு பிரச்சனை என்று வந்தால் அன்போடு வந்தால் கண்டிப்பாக உதவி செய்ய தயாராக இருக்கின்றேன். அகங்காரத்தில் நீ வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்ன டாமினேட் பண்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் இல்லை. ஸோ தேர்ஃபோர் நீ ரியலைஸ் பண்ணி அப்படின்னு இல்லை, அன்போடு எந்த உதவியை கேட்டாலும் நான் செய்ய தயாராக இருக்கின்றேன், அகங்காரத்தில் கேட்கின்ற உதவிக்கு நான் செய்ய முடியாது என்று அன்போடு மறுக்கலாம்னு சொல்ல வரேன். சரியா? அப்படி சொல்றது ரெண்டாவது விஷயத்துல ரைட்டா முடியும். எகெயின் மூன்றாவது விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் அது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு. அதுவும் கூட முழுமையான அன்பில் நிறைந்து நின்று ஒரு கொடியவனால் பல பெண்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள், இனி அடுத்து என் பெண்ணும் பாதிப்படைய போகிறார், ஆதலால் இதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு துரியோதனனால் பாஞ்சாலி சீரழிந்தால், அதாவது கஷ்டப்பட்டால்னு பாஞ்சாலிக்கு பழி தீர்ப்பதற்காக அல்ல, சுயநலத்திற்காக அல்ல, பாஞ்சாலியை போன்று மற்றொருவர் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக, தீய மனிதனால் இன்னொருவர் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பொதுநலன் கருதி என்ற நோக்கத்தோடு நான் அவனை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த வாரே பண்ணி கொலையே கூட பண்ணு, ஏதோ ஒன்று பண்றோம்னு வச்சுக்கோ, சரியா? திருமணத்தை தடுப்பதற்கான ஒரு முயற்சியை செய்வது என்ற ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தால் சரி என்றே நமக்கு சொல்ல தோன்றுகிறது. சரியா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ரொம்ப ஈஸியா சொல்லிட்டோம். விருப்ப வெறுப்புல நீ என்ன வேணா பண்ணு, விருப்ப வெறுப்புல இந்த மூணையும் பண்ணல, இந்த மூணு விருப்ப வெறுப்பு இல்லாம இந்த மூணு பண்ணாலும் ரைட்டு அப்படிங்கிறத சொல்லிடுறோம். But what is more important அப்படின்னா நம்ம மைண்டை நம்ம செக் பண்றதுதான். These are all the kind of situations where really the God is giving us an opportunity to check ourselves. So நம்ம முழுமையாக அன்புல எப்படி இருக்கணும், இருக்கிறோமா இல்லையா என்று சோதனை செய்து கொள்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இதை ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பர்சனலா என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லணும்னா எனக்கு அந்த கௌரி சொன்ன ஆன்சர் தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்க எந்த முடிவு எடுப்பீங்க பர்டிகுலரா அந்த மூணுல அப்படின்னு ஒரு வேளை நீங்க கேட்கறதா இருந்தால் நான் எடுக்கும் முடிவு பொதுவாக கௌரி சொல்வது போன்றுதான் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதுக்கு ரீசன் ஒன்றும் தெரியல. இப்போ உதாரணமா நியூட்ரல் மைண்ட்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல வினோதினி சொன்னதுல வந்து எக்ஸ்ட்ரீம் கெப்பாசிட்டி தேவைப்படுது இல்லையா? நம்ம வந்து அது பற்றுல செய்யற மாதிரி இருக்கும், ஆனா அது பியூர் லவ்ல செய்யக்கூடிய ஒரு விஷயமா அல்ல பற்றுல தான் செய்யறோமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இங்கேயும் கூட நம்ம ஈகோவை சப்போர்ட் பண்றோம், பட் அது நாளைக்கு அந்த ஈகோ வந்து லவ்வா மாறும், அது இறைவன் பார்த்து கொள்வான் அப்படிங்கிற அந்த கெப்பாசிட்டியோட அந்த பண்ணக்கூடிய அந்த விஷயத்துல பியூர் லவ் இருக்கலாம், அல்லது இதுலயும் இருக்கலாம். நான் சொன்ன அந்த மூணாவது விஷயத்துலயும் ஈகோல பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். பட் ஏன் நான் ரிசர்ச் பண்ற வரைக்கும் எனக்கு இது சரி என்று படுகிறது. ஸோ நீங்க வந்து இந்த மூணுமே டிசிஷன் எடுத்துக்கலாம். உங்களுடைய இயல்புக்கு எது தோணுதோ அதை சரி என்று எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது எனது பதிலாக வைத்து நிறைவு செய்கிறேன்.
நான் கௌரி என்னன்னா சொன்னா?
நான் ரெண்டாவது ஆன்சர்.
ஓகேண்ணா.